இன்றைக்கி உங்கள் எல்லாருக்கூடவும் ரொம்பவுமே பவர்ஃபுல்லான ஒரு மேனிஃபெஸ்டேஷன் மெத்தடை தான் நான் இந்த வீடியோவின் மூலமாக உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேன். இந்த மெத்தட் எக்ஸ்ட்ரீம்லி பவர்ஃபுல்லான ஒரு மேனிஃபெஸ்டேஷன் மெத்தட். ஏன் அப்படின்னு சொன்னால், என்னுடைய பர்சனல் கிளாஸில் என்னுடைய ஸ்டூடெண்ட்ஸ் நிறைய பேருக்கு நான் இந்த மெத்தடை ப்ரொவைட் பண்ணியிருக்கேன். அவங்க எல்லாருமே ஃபாலோ பண்ணிவிட்டு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் பாசிட்டிவான ரிசல்ட்டை டே பை டேயில் எங்கிட்ட நிறைய பேர் ஷேர் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. ஸோ இந்த மெத்தடை யாரெல்லாம் ஃபாலோ பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். நாங்கள் ரிலேஷன்ஷிப்பில் இருந்தோம் ஒரு காலத்தில், பட் இப்போது ஒரு நல்ல கம்யூனிகேஷன் இல்லை, நாங்கள் ரெண்டு பேரும் பிரிஞ்சு இருக்கோம் அப்படிங்கிறவங்க இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணலாம். ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரிலேஷன்ஷிப்பில் கரெக்டான அந்த பாண்டிங் இல்லை, எது பேசினாலும் சண்டை ஆகிட்டே இருக்குது. ஸோ அந்த பழைய பாண்டிங், அந்த ஃப்ரெஷ்னஸ், ரிலேஷன்ஷிப்பில் இருக்கக்கூடிய அந்த ஹெல்தினஸ் எங்களுக்கு வேணும் அப்படிங்கிறவங்க இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணலாம். அல்லது ரொம்ப காலத்துக்கு முன்னாடி பிரிஞ்சு போயிட்டாங்க என்னோடய ஃப்ரெண்டு அல்லது என்னுடைய லவ் பண்ணுற பர்சன் அல்லது என்னுடைய ஹஸ்பண்ட் அப்படிங்கிற ரிலேஷன்ஷிப் ரிலேட்டடான இஷ்யூஸ் இருக்கவங்க கண்டிப்பாக இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணும்பொழுது ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் பாசிட்டிவான ரிசல்ட்டை பார்க்க முடியும். முழு நம்பிக்கையோடு ஃபாலோ பண்ணுங்கள், ஏனாதானோன்னு ஃபாலோ பண்ணாதீங்க. முழு நம்பிக்கை யாருக்கு இருக்கோ அவங்க மட்டும் ஸ்டார்ட் பண்ணுங்க இந்த மெத்தடை, அதுவும் இன்றைக்கே. ஓகே, மெத்தட் என்ன அப்படிங்கிறத பார்த்துடலாம். இப்போது டிஸ்பிளேல ஷோ ஆகும் பாருங்கள். இந்த மந்த்ராவை அப்படியே எழுதி வச்சுக்கோங்க. ஓம் காமதேவாய வித்மஹி புஷ்ப பானாய் தீமஹி தன்னோ அனக்ன பிரச்சோதயாத். ஓகேங்களா? இதை அப்படியே எழுதி வச்சுக்கிட்டு காலையில் நீங்கள், ஓகேங்களா, நாளைக்கு காலையில் ஃப்ரெஷ்ஷாக குளிச்சுட்டு வாங்க. குளிச்சுட்டு வந்துட்டு ஒரு பேப்பர் எடுத்துக்கோங்க. ஒரு A four sheet, white sheet எடுத்துக்கோங்க. அதில் க்ரீன் கலர் பென்னால் எழுதுங்க. இந்த மந்த்ராவை சுமார் நூற்றி எட்டு முறைகளுக்கு நீங்கள் எழுதணும். ஓகேங்களா? ரெண்டு பக்கமும் திருப்பி கூட எழுதிக்கலாம். ஆனால் ஒரே ஷீட்டில் நூற்றி எட்டு முறை கவர் ஆகிற மாதிரி நீங்கள் எழுதணும். பாருங்கள், குளிக்காமல் ஃபாலோ பண்ணலாமா? பண்ணக்கூடாது, குளிச்சுட்டு தான் ஃபாலோ பண்ணணும். ஓகேங்களா? ஸோ இதை இப்போ எழுதிட்டீங்க இல்லையா? எழுதும் பொழுது முழு உணர்வுகளையும் கொடுத்து நீங்கள் எழுதணும். எப்படி உணர்வுகள் கொடுக்க முடியும் அப்படின்னா, உங்களுடைய ஸ்பெசிஃபிக் பர்சன் யார் கூட நீங்கள் நிம்மதியாக வாழணும்னு நினைக்கிறீங்களோ அந்த பர்சன் கூட நீங்கள் ஏற்கனவே நிம்மதியாக இருந்திருப்பீங்கள்ல, அந்த தருணங்களை அப்படியே இமேஜின் பண்ணிக்கிட்டு எழுதுங்க.
ஓகேங்களா? அவங்க பேசின விஷயங்கள், அவங்க கூட இருந்த தருணங்கள், இதெல்லாமே மனசுக்குள்ளே நிறைவாக ஃபீல் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இதெல்லாம் நினச்சிக்கிட்டே அழகாக நூற்றி எட்டு முறைக்கு எழுதுங்க. எழுதி முடிச்சுட்டு அந்த பேப்பரை ஒரு சேஃபான பிளேஸில் வச்சுடுங்க. புக்ஸ் வச்சுருக்கீங்கன்னா அதுக்குள்ளே வச்சுடுங்க. இல்லை சாமி ஃபோட்டோ, சாமிக்கு ஃபோட்டோ பக்கத்தில் வைக்கிறது அப்படின்னா கூட நீங்கள் வச்சுக்கோங்க. எது உங்களுக்கு கம்ஃபர்டபுளோ அங்கே வச்சுடுங்க. வச்சு முடிச்சுட்டு அந்த நாள் ராத்திரி நீங்கள் காலையில் எழுதுனீங்கல்ல, அந்த ஃபர்ஸ்ட் நாள் ராத்திரி நீங்கள் தூங்குறதுக்கு முன்னாடி அகைன் குளிச்சிடணும். ஓகேங்களா? பாருங்கள், குளிக்காமல் ஃபாலோ பண்ணக்கூடாது. நான் பத்து மணிக்கு தான் தூங்க போவேன், அப்போ குளிச்சுட்டா வரணும் அப்படின்னா இல்லை, ஒரு எட்டு மணிக்கு குளிச்சுடுங்க. ஓகேங்களா? குளிச்சுட்டு வந்துட்டு அந்த பேப்பரை கையில் எடுங்க. கையில் எடுத்துக்கிட்டு பில்லோக்கு கீழே வச்சுடுங்க. பாருங்கள், இந்த மெத்தட் பண்ணுறதுக்கு முன்னாடி அரை மணி நேரத்துக்கு முன்னாடி உங்கள் எல்லா வேலைகளையும் முடிச்சுடுங்க. ஓகேங்களா? மொபைல் பார்க்குறது, டிவி பார்க்குறது, ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட ஃபோன் பேசுகிறது, இதெல்லாமே அரை மணி நேரத்துக்கு முன்னாடியே பண்ணி முடிச்சுட்டு அதுக்கு பிறகு அரை மணி நேரம் ஒரு கேப் விட்டுட்டு அப்புறமா பெட்டில் படுக்க போங்க. பில்லோக்கு கீழே நம்ம எழுதணும் இல்லையா மந்த்ரா, அதை நீங்கள் வைக்கிறீங்க. பில்லோக்கு கீழே வச்சுட்டு பெட்டில் அப்படியே உட்காந்துக்கிட்டு அஞ்சுலேருந்து பத்து நிமிஷத்துக்குள்ளே, ஓகேங்களா, அது ஏழு எட்டு நிமிஷமாக கூட இருக்கலாம். இப்போ நீங்கள் என்ன பண்ண போகிறீங்கன்னா, மனசு விட்டு உங்கள் ரிலேஷன்ஷிப்பை அகைன் நினச்சிக்கோங்க. ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு நினைவுகள் வருது அப்படின்னா ஃபைன், தப்பு கிடையாது. ஆனால் உங்கள் ரிலேஷன்ஷிப்பை பற்றி நீங்கள் நினைக்கணும், அதுதான் ரொம்ப முக்கியம். அழகான தருணங்களை நினைக்கணுமே ஒழிய அவங்க கூட சண்டை போட்டது, அவங்க உங்கள் பேச்சை கேட்காம போனது, நீங்கள் அவங்களோட பேச்சை கேட்காம போனது, என் மேலே தான் தப்பு, அவங்க மேலே தான் தப்பு, எனக்கு குற்ற உணர்வாக இருக்குது, அவங்களுக்கு குற்ற உணர்வாகவே இல்லையா, இந்த மாதிரியான எந்த தாட்ஸும் இல்லாமல் ஃப்ரெஷ்ஷாக, ஓகேங்களா? ஒருவேளை எனக்கு அந்த மாதிரிலாம் தாட்ஸ் வருதுங்க அப்படின்னா நீங்கள் இன்னும் ஹீலிங் ப்ராசஸ்க்கு போகவே இல்லை. ஸோ நீங்கள் இந்த மெத்தட் பண்ணுறதுக்கு எலிஜிபிள் இல்லை. ஸோ நீங்கள் ஹீல் பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறமா இந்த மெத்தடை கண்டிப்பாக ஃபாலோ பண்ணலாம். ஸோ இந்த மாதிரியெல்லாம் எதுவுமே இல்லாமல், ட்ராஜரியே இல்லாமல் கூலாக நீங்கள் அஞ்சுலேருந்து பத்து நிமிஷத்துக்கு உங்கள் பர்சன் கூட இருந்த தருணங்களை அப்படியே யோசிச்சு பாருங்கள். யோசிச்சு பார்த்துக்கிட்டே இந்த மந்த்ராவை மெமரி பண்ணிக்கோங்க, மனப்பாடம் பண்ணிக்கிட்டு ஓம் காமதேவாய வித்மஹி புஷ்ப பானாய் தீமஹி தன்னு அனக்ன பிரச்சோதயாத். ஸோ இந்த வார்த்தைகளை ஒரு குத்து மதிப்பாக சாண்ட் பண்ணுங்க. ஓகேங்களா? அஞ்சு தடவை தான் சொல்லணும், இருபது தடவை தான் சொல்லணும், நூற்றி எட்டு தடவை தான் சொல்லணும் அப்படிலாம் எதுவும் இல்லை. குத்து மதிப்பாக அஞ்சுலேருந்து பத்து நிமிஷத்துக்குள்ளே நீங்கள் உங்கள் பர்சனை நினச்சி அந்த ஃபீலிங்ஸ் போகிற வரைக்கும் வாய் விட்டு உச்சரிங்க. சத்தமாக சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை, ஹஸ்கி வாய்ஸில் சொன்னால் கூட பெட்டர் தான். ஸோ பண்ணி முடிச்சுட்டு அந்த ஹாப்பி ஃபீலிங் இருக்குல்ல, உங்கள் மனசுக்குள்ளே அந்த தருணம் அப்படியே நிற்கும்ல, அப்போது அந்த பில்லோவில் தலையை வச்சு படுங்க. ஸோ இது போல் டுவெண்ட்டி ஒன் டேஸுக்கு நீங்கள் ரிப்பீட்டடாக பண்ணணும். பாருங்கள், ஃபர்ஸ்ட் டே மட்டும்தான் எழுதுகிற வேலை இருக்குது, ஓகேங்களா? அதே பேப்பரை தான் நீங்கள் எடுத்து பில்லோக்கு கீழே வைக்கணும். காலையில் எழுந்திரிச்ச உடனே அந்த பேப்பரை எடுத்து மறுபடியும் ஒரு புக்குக்குள்ளேயோ அல்லது சாமி படத்துக்கு முன்னாடியோ வச்சுடுங்க. வச்சுட்டு உங்களுடைய வேலைகளை பாருங்கள். மறுபடியும் அடுத்த நாள் ராத்திரி குளிச்சுட்டு வந்து பேப்பரை எடுத்து பில்லோக்கு கீழே வச்சுட்டு மறுபடியும் உங்கள் பர்சனை நினச்சி அவங்க கூட இருந்த அழகான தருணங்களை நினச்சி அதை சாண்ட் பண்ணிவிட்டு ஒரு அஞ்சுலேருந்து பத்து நிமிஷம் வரைக்கும் மறுபடியும் பில்லோவில் படுங்க. ஸோ இது மாதிரி டுவெண்ட்டி ஒன் டேஸுக்கு நீங்கள் ரெகுலராக ஃபாலோ பண்ண பண்ண உங்கள் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரிலேஷன்ஷிப்குள்ளே இருக்கக்கூடிய அந்த மிஸ்கம்யூனிகேஷன் ஹீல் ஆகும். உங்களுக்குள்ள ஒரு புரிதல் வரும். உங்களோட பேச்சை உங்கள் பார்ட்னர் மதிக்க ஆரம்பிப்பாங்க. மறுபடியும் அழகான ஃப்ரெஷ்ஷான ரிலேஷன்ஷிப் ஸ்டார்ட் ஆகும். நாங்கள் பிரிஞ்சு இருக்கோம், பிரிஞ்சு ரொம்ப நாள் ஆச்சு, கான்டாக்ட்ஸே இல்லாமல் போச்சு அப்படிங்கிறவங்க கூட இதை ஃபாலோ பண்ணும்போது அவங்கள பற்றின இன்ஃபர்மேஷன்ஸ் வந்து சேர ஆரம்பிக்கும். அண்ட் then ஏன் அவங்கக்கிட்டேருந்து மெசேஜஸ், கால்ஸ் கூட வந்திருக்கு. என்னுடைய பர்சனல் கிளாஸ் ஸ்டூடெண்ட்ஸ் நிறைய பேர் அதை எக்ஸ்பீரியன்ஸும் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த மெத்தடை கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்கள். ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ஷோராக என்னால் சொல்ல முடியும், உங்களுக்கு நிச்சயமாக ரிசல்ட் கிடைக்கும். ஹோப்போடு ஃபாலோ பண்ணுங்கள். வேறு ஏதாவது இந்த மெத்தட் ரிலேட்டடாக உங்களுக்கு டவுட் இருக்குது அப்படின்னு சொன்னால் கீழே டிஸ்பிளே ஆகிட்டுருக்கக்கூடிய நம்மளுடைய வாட்ஸ்அப் கான்டாக்ட் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். அல்லது எங்கிட்ட பர்சனலாக நீங்கள் லைஃப் கோச்சிங் எடுத்துக்கணும், அல்லது லா ஆஃப் அட்ராக்ஷன் ரிலேட்டடான classes, love attract, money attract, job attract, இது போல் ஏதாவது உங்களுக்கு வாண்டட் இருக்குது அப்படின்னு சொன்னால் கீழே டிஸ்பிளே ஆகிட்டுருக்கக்கூடிய நம்மளுடைய வாட்ஸ்அப் கான்டாக்ட் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். நான் இரண்டு புத்தகங்கள் எழுதியிருக்கேன். ஒன்று Peraatralin Pirappidam, மற்றொன்று உறக்கத்தின் உளவியல். இந்த இரண்டு புத்தகங்களையும் நீங்கள் வாங்கி படிக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா புத்தகத்துடைய லிங்க்கை கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். மறக்காமல் புத்தகத்தை வாங்கி படிச்சுட்டு உங்களுடைய கமெண்ட்ஸை எங்கிட்ட ஷேர் பண்ணுங்கள். Thank you.